வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். சைனஸ் ப்ராப்ளத்தினால நிறைய பெண்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. அது வந்து அனுபவிச்சே நான் அந்த சைனஸை பற்றி இந்த வீடியோ பதிவிடுறேன். எனக்கு வந்து சின்ன வயசில் அடிக்கடி தலைக்கு ஊற்றுற பழக்கம் உண்டு. பெண்கள் வந்து சின்ன வயசில் தலைக்கு ஊற்றுனீங்கன்னா சேரும். கொஞ்சம் ஏஜ் 40 வயசுக்கு மேலே தாண்டும் பொழுது அந்த தலைக்கு நம்ம ஊற்றிட்டு அவசர அவசரமாக வந்து தலையை கட்டாமல் அப்படியே தலையை தோட்டாமல் கூட நம்ம ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகிறது உண்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தலையில் இருக்கிற நீர் அப்படியே வந்து நம்ம மண்டையில் இறங்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக நீர் சேர்ந்துட்டே இருக்கும். அது மொத்தமாக ஒரு நாள் வந்து நமக்கு உடல்நிலையை பாதிக்கும் அளவுக்கு செய்யும். ஒரு குறிப்பிட்ட வயது வந்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த முகத்தில் வந்து ஒரு பக்கமாக வந்து வீங்க ஆரம்பிக்கும். உதடு ஏதாவது சாப்பிட்டா அந்த அலர்ஜியும் சைனஸோடு கூட சேருது. அதே மாதிரி முகத்தில் உதட்டில் ஏதாவது சாப்பிட்டா அரிப்பு வந்து அது வீங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மூக்குக்கு பக்கத்தில் வந்து ஒரு வலி இருக்கும், தொட்டால் தான் அந்த வலி தெரியும். அப்புறம் கண்ணுக்கு கீழே கீழே வந்து ஒரு போன் மாதிரி தெரியும், அந்த இடம் தொட்டாலும் நமக்கு வலி இருக்கும். நெத்தியில் வந்து ஒரு பக்கமாக அந்த எல்லாமே சேர்ந்து பயங்கரமாக வலிக்கும். நம்ம அதையும் மீறி தலைக்கு ஊற்றுனா முகம் ஃபுல்லாக அப்படியே வந்து அதை அடைச்சா மாதிரி வீங்கிக்கிறோம். இதெல்லாம் வந்து சைனஸோட பிரச்சனைகள் தான். இதை நம்ம தவிர்க்கணுன்னா ஆரம்பத்திலிருந்தே நம்ம வந்து தினைக்கும் தலைக்கு ஊற்றுறதை தவிர்க்கணும். அது மட்டும் இல்லை, தலைக்கு அப்படியே ஊற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் நல்லா தலையை தோட்டிட்டு நல்லா சாம்பிராணி போடணும். அப்படி சாம்பிராணி புகை ஒத்துக்கலை அப்படின்னா நீங்கள் நல்லா தலையை வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி பின்னல் போடலாம். சிலவங்களுக்கு அந்த எண்ணெய் கூட குளிர்ச்சி வந்து மண்டையில் வந்து இறங்குன்னு சொல்லுவாங்க தலையில். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே சைனஸை கவனிக்காமல் விட்டோம்னா ஒரு நேரத்தில் நமக்கு எதிர்ப்பு சக்தி குறையும் போது அந்த சைனஸ் வந்து தன்னோட வேலையை காண்பிக்க ஆரம்பிக்கும். ஒரு பக்கத்தில் ஃபுல்லாக கன்னம், வாய்ப்பகுதி, வாயே திறக்க முடியாது. ஏன்னா அந்த மூக்குக்கு கீழே வீக்கம் இருக்கும். மூக்குக்கு கீழே ஓரங்களில் அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து அந்த வலி வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அது வந்து தாங்கக்கூடிய வலி இருக்குது. ஆனால் தாங்க முடியாத வலி வந்து நிறையா வந்து அந்த சைனஸில் வந்து நீர் கூட, தூசி நீர் எல்லாமே அதை சுற்றி நம்ம இருக்கும் பொழுது அந்த வலியை வந்து நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. இதனால் வந்து குரல் வளம் கூட நமக்கு வந்து மாறுபடும். இதுதான் சைனஸும். சைனஸ் வந்தவங்க வந்து ஆரம்ப நிலையிலேயே தலைவலி, ஒன் சைடு வந்து வீக்கம் அந்த மாதிரி இருக்கும்போது ஆரம்ப நிலையிலே காண்பிப்பது சிறப்பு. அப்படி நம்ம ஆரம்ப நிலையில் காண்பிக்கலை, ரொம்ப லேட்டாக காண்பிச்சோம்னா சர்ஜரி பண்ணுற நிலைமைக்கும் நாம் தள்ளப்படலாம். இந்த வீடியோ பதிவு வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ பதிவு தான். அதனால் சைனஸ்க்கு பெண்கள் தான் முக்கியம், நிறைய பேர் பாதிக்கிறாங்க. அதனால் கவனமாக இருங்க. சைனஸை தடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஊதுபத்தி, சாம்பிராணி புகை வந்து நீங்கள் வந்து வீட்டில் ஊதுபத்தி சாம்பிராணி ஏற்றாதீங்க. அப்படியே ஏற்றணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் மாஸ்க் மாதிரி அணிந்து கொண்டு நீங்கள் ஏற்றலாம். அதே மாதிரி டஸ்ட்டு இருக்கிற இடத்துல நீங்கள் போனீங்கன்னா முகத்தில் வந்து மூடிக்கோங்க. மாஸ்க் போட்டு மூக்கையும் வாயையும் சேர்த்து மூடிக்கோங்க. அது வந்து ரொம்பவே நமக்கு பாதுகாப்பானது. கூடுமான வரைக்கும் டஸ்ட்டு இருந்து தூசி தும்பெல்லாம் இருக்கிற இடங்கள்ல போவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட ஃபுல்லாக முகத்தை கண்ணை தவிர மற்ற எல்லா பாகங்களும் மூடிக்கிட்டு நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம ஆரம்ப நிலையிலே வந்து டாக்டர்கிட்ட காண்பித்தோம்னா நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து சைனஸை சரி பண்ணிடலாம். நன்றி.